வாங்க தமிழ் நேயர்களே, தமிழ் கோல்பல் சேனல் 2.0ற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். மீண்டும் தங்கத்தின் விலையானது ஒரு வரலாறு காணாத உச்சத்துடன் தொடர்ச்சியாக அதிரடியான ஏற்றங்களை கொண்டு வருகிறது. இந்த அதிரடியான ஏற்றம் மேலும் சரிவாக மாறுவதற்கான வாய்ப்புகள் இந்த வாரத்தில் ஏதாவது உள்ளதா என்பதை பற்றியெல்லாம் உங்கள் வீட்டிலிருந்தே தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யும், வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் செய்யும். வெள்ளியின் விலை ஒரு கிராம் 165ஆக காணப்பட்டது. மேற்கொண்டு ஒன்று விலை உயர்ந்து 166ஆம். 8 கிராம் 1320ஆக காணப்பட்டது. 8 ரூபாய் விலை உயர்ந்து 1328ஆகும். 10 கிராம் 1650ஆக காணப்பட்டது. 10 விலை உயர்ந்து 1660ஆகும். 100 கிராம் 16,500ஆக காணப்பட்டது. 100 விலையேற்றத்துடன் 16,600ஆகும். ஒரு கிலோ 1,65,000ஆக காணப்பட்டது. 1000 விலையேற்றத்துடன் 1,66,000 ரூபாயாக காணப்படுகிறது. மேற்கொண்டு வெள்ளியின் விலையில் ஏற்றம் சரிவு என்று பார்த்தால், ஏற்றம் என்று பார்த்தால் அதிகபட்சம் 4000 5000, சரிவு என்று பார்க்கும் பொழுது 1000 1500 வரை அதிகபட்சம் வாய்ப்புகள் உள்ள அதே வேளையில் 24 தங்கத்தின் விலையானது அதிர்ச்சி அளிக்கும் விதமாக 12,000 கிராமுக்கும் சவரனுக்கு 96,000 தாண்டி உயர்ந்து காணப்படுகிறது. ஒரு கிராம் 11,946ஆக காணப்பட்டது. 120 விலை உயர்ந்து 12,066ஆகவும், சவரன் விலை 95,568ஆக காணப்பட்டது. 960 ரூபாய் விலை உயர்ந்து 96,528ஆம். 10 கிராம் 1,19,460ஆக காணப்பட்டது. 1200 ரூபாய் விலையேற்றத்துடன் 1,20,660ஆகவும், 100 கிராம் 11,94,600ஆக காணப்பட்டது. 12,000 விலை ஏற்றத்துடன் 12,06,600 ரூபாய் என்கிற வரலாறு காணாத உச்சத்தில் காணப்படுகிறது. 8 கிராமின் விலையில் மேலும் ஏற்றம் சரிவு என்று பார்த்தால் கூட ஏற்றத்தின் வேகம் தாக்கமே அதிகமாக இருக்க வாய்ப்புகள் உள்ளது. அதிகபட்சமாக 2500 3000 வரை ஏற்றமாக இருந்தால், சரிவு என்று பார்த்தால் 1000 1100 வரை ஏற்றம் சரிவு என்று இருக்க வாய்ப்புகள் உள்ள அதே வேளையில் 22 தங்கத்தின் விலையும் 11,000த்தையும் 88,000த்தையும் கடந்து ஒரு அதிர்ச்சியை கொடுத்துள்ளது. ஒரு கிராம் 10,950ஆக காணப்பட்டது. 110 மேற்கொண்டு விலை உயர்ந்து 11,060ஆகவும், 8 கிராம் 87,600 ரூபாயாக காணப்பட்டது. மேற்கொண்டு 880 ரூபாய் விலை ஏற்றத்துடன் 88,480 என்கிற தலையை சுத்தும் விலையில் காணப்படுகிறது. 10 கிராமின் விலை 1,09,500ஆக காணப்பட்டது. 1100 ரூபாய் விலை ஏற்றத்துடன் 1,10,600ஆம். 100 கிராம் 10,95,000ஆக காணப்பட்டது. 11,000 விலையேற்றத்துடன் 11,06,000 ரூபாயாக காணப்படுகிறது. 8 கிராமின் விலையில் மேலும் ஏற்றம் என்று பார்த்தால் 2500லிருந்து 2900 வரையும், சரிவு என்று பார்க்கும் பொழுது நமக்கு 1000 ரூபாய் வரை அதிகபட்சமாக சரிய வாய்ப்புகள் உள்ளது. கடந்த வாரங்களைப் போலவே இந்த வாரத்திலும் ஏற்றத்தின் வேகமும் தாக்கமுமே அதிகமாக இருக்க வாய்ப்புகள் உள்ளது. அமெரிக்க டாலரின் மதிப்பு தொடர்ச்சியாக உயர்ந்து கொண்டே வருகிறது. அது இந்த வாரத்திலே நமக்கு 89 ரூபாய் 90 ரூபாய் தொட்டாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. ஏனென்றால் அனைத்துமே நமக்கு தங்கம் மற்றும் வெள்ளியின் விலைக்கு ஆதரவு, அதாவது விலை உயர்வுக்கு சாதகமாகவே அமைந்து காணப்படுகிறது.